இன்றைக்கி நம்ம பார்க்க வேண்டிய பார்க்க போகிற அதிகாரம் பார்த்திங்கன்னா மத்தேயு பத்து ஒன்று.
மத்தேயு பத்து ஒன்று. அப்பொழுது அவர் தம்முடைய பனிரெண்டு சீசர்களையும் தம்மிடத்தில் வரவழைத்து அசுத்த ஆவிகளை துரத்தவும் சகல வியாதிகளையும் சகல நோய்களையும் நீக்கவும் அவர்களுக்கு அதிகாரம் கொடுத்தார். ஆமென்.
ஆமென். ஏசப்பா வந்து பார்த்திங்கன்னா தன்னுடைய சீஷர்களுக்கு வந்து அதிகாரத்தை கொடுத்துருக்காரு. வியாதியை குணமாக்குறதுக்கும் வசனத்தை கொடுத்து கொடுக்கறதுக்கும் வந்து அதிகாரம் கொடுத்து நம்மளை வந்து அனுப்புகிறாரு. ஆனால் இன்று இன்று இப்போ பார்த்தீங்கன்னா சபைக்கு போகிறவங்க அவங்க என்ன பார்த்தீங்கன்னா அவங்க வந்து இந்த அதிகாரத்தை யாரும் யூஸ் பண்ணுறது கிடையாது. ஏன்னா அது அதிகாரம் நமக்கு இருக்கா இல்லையா கூட அவங்களுக்கு முதல்ல தெரியல அவங்களுக்கு. ஸோ சத்தியத்துக்குள்ளே இருந்தால் மட்டும்தான் நமக்கு வந்து விடுதலை கிடைக்கும். ஸோ சத்தியத்தை விட்டு வெளியே இருக்கும்போது நமக்கு விடுதலை இருக்காது. அதான் சொல்கிறாரு, நான் சொல்கிற வசனங்கள் ஆவியாயும் ஜீவனமாக இருக்குது சொல்லியிருக்கிறாரு. ஸோ ஜீவனுள்ள வசனங்களை படிக்கும்போது அதை நம்ம கேட்கும் போது பிரசங்கம் பண்ணும்போது அப்போ தான் நமக்கு ஜீவன் கிடைக்கும். ஜீவன்ன்றது அதிகாரம் நமக்கு இருக்குது.
ஆமென்.
அந்த அதிகாரத்தை பயன் பயன்படுத்தணும்னா நம்ம மத்தேயு, மார்க், லூக்கா, யோவான் இதை படித்து அதுபடி நம்ம நடக்கும்போது மட்டும்தான் நமக்கு ஆவியில் நமக்கு ஜீவனும் கிடைக்கும். நமக்கு என்ன சொல்கிறது, நான் சொல்கிற வசனங்கள் ஆவியாயும் ஜீவனமாக இருக்குது. சத்தியத்தை அறிவீர்கள், சத்தியமும் உங்களை விடுதலையாக்கும். ஸோ சத்தியமும் விடுதலையும் மத்தேயு, மார்க், லூக்கா, யோவான் மட்டும்தான் இருக்குது. ஸோ அதை தான் படிக்கணும், அதை தான் பின்பற்றணும்.
ஆமென்.
யோவான் பதினாலு இருபத்தி நாலு.
யோவான் பதினாலு இருபத்தி நாலு.
என்னில் அன்பாயிராதவன் என் வசனங்களை கைக்கொள்ள மாட்டான். நீங்கள் கேட்கிற வசனம் என்னுடையதாயிராமல் என்னை அனுப்பின பிதாவினுடையதாயிருக்கிறது.
ஆமென். யோவான் பதினாலு இருபத்தி மூணு, அதுக்கு முன்னாடி வசனம் பார்த்தீங்கன்னா அந்த வசனம் படிங்களேன், பதினாலு இருபத்தி மூணு.
ஒருவன் என்னில் அன்பாயிருந்தால் அவன் என் வசனத்தை கைக்கொள்ளுவான். அவனில் என் பிதா அன்பாயிருப்பார். நாங்கள் அவனிடத்தில் வந்து அவனோடே வாசம் பண்ணுவோம்.
ஆமென். இப்போது ஒருத்தன் ஒருவன் வந்து ஏசப்பா கிட்ட அன்பாக இருக்கிறான்னா வந்து ஏசப்பா சொன்ன மத்தேயு, மார்க், லூக்கா, யோவானில் தான் இருப்பான். அதை படிப்பான், அதை பின்பற்றுவான்.
ஆமேன். எஸ்.
அதை தவிர்த்து மற்ற பழைய ஏற்பாடு பழைய
ரசம்
பழைய ரசத்தை குடிக்கும் போது என்ன ஆகுதுன்னா அவனுக்கு வந்து இடல் அடைவான். ஸோ வந்து அவன் ஏசப்பாக்கு அன்பாக இருக்க முடியாது. ஏன்னா புது கட்டல் நான் சொல்கிற வசனங்கள் ஆவியம் ஜீவனாக இருக்கிறது இதில் தான் இருக்காது. அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா வேறு என்னது, ஒரு நிமிஷம் இருங்க. மத்தேயு இருபத்தி ரெண்டு முப்பத்தி ஏழு நாற்பது அப்படிங்க. ம்
இருபத்தி ரெண்டு
மத்தேயு இருபத்தி ரெண்டில் முப்பத்திலேருந்து நாற்பது.
முப்பது.
ம் முப்பத்தி ஏழுலேருந்து நாற்பது.
இயேசு அவனை நோக்கி,
உன் தேவனாகிய கர்த்தரிடத்தில் உன் முழு இருதயத்தோடும் உன் முழு ஆத்துமாவோடும் உன் முழு மனதோடும் அன்பு கூறுவாயாக. இது முதலாம் பிரதான கற்பனை. இதற்கு ஒப்பாயிருக்கிற இரண்டாம் கற்பனை என்னவென்றால், உன்னிடத்தில் நீ அன்பு கூறுவது போல பிறனிடத்திலும் அன்பு கூறுவாயாக என்பதே.
ஆமேன்.
இவ்விரண்டு கற்பனையிலும் நியாயப்பிரமாணம் முழுமையும் தீர்க்க தரிசனங்களும் அடங்கியிருக்கிறது என்றார்.
ஆமேன். இப்போ வந்து நம்ம வந்து பழைய ஏற்பாடில் படிச்சுட்டு பார்த்தீங்கன்னா அதில் வந்து மன்னிப்பு என்ற ஒரு கான்செப்டே இல்லை. பட் ஏசப்பா வந்து இதில் புதிய ஏற்பாடு அவர் சொன்ன வாய் திறந்து சொன்ன வசனங்கள் மத்தேயு, மார்க், லூக்கா, யோவான்ல மட்டும்தான் மன்னிப்பு என்ற விஷயங்கள் வந்து ஏசப்பா சொல்லியிருக்காரு. ஸோ நம்ம வந்து பழைய ரசத்தையும் புதிய ரசத்தையும், அதாவது பழைய பழைய அந்த நியாயப்பிரமாணங்களையும் ஏசப்பா சொன்ன இந்த சத்தியமுள்ள வசனங்களை ரெண்டும் மிக்ஸ் பண்ணும்போது என்ன ஆகும்னா விசுவாசம் கிழிஞ்சு போகுது. ஸோ விசுவாசம் வந்து பார்த்தீங்கன்னா கிழிஞ்சிச்சுன்னா நம்ம வந்து ஏசப்பா சொன்னபடி நான் நடக்க முடியாது. ஸோ நான் அதான் சொல்கிறது, ஏசப்பா வந்து இதில் ஒருத்தர் ஒருத்தர் நேசிக்க சொல்கிறாரு, மன்னிக்க சொல்கிறாரு. ஸோ அது வந்து பார்த்தீங்கன்னா மத்தேயு மத்தேயுல மன்னிக்கிறத பற்றி சொல்கிறாரு அவர் ஏசப்பா. ஆறு பதினாலு பதினஞ்சு,
மத்தேயு ஆறு பதினாலு பதினஞ்சா?
மத்தேயு ஆறுல பதினாலு.
மத்தேயு ஆறு பதினாலு பதினஞ்சு தான்.
பதினாலு.
ம்
மனுஷருடைய தப்பிதங்களை நீங்கள் அவர்களுக்கு மன்னித்தால் உங்கள் பரமபிதா உங்களுக்கும் மன்னிப்பார்.
ஆமென்.
ஆமாம்
மனுஷருடைய தப்பிதங்களை நீங்கள் அவர்களுக்கு மன்னியாதிருந்தால் உங்கள் பிதா உங்கள் தப்பிதங்களையும் மன்னியாதிருப்பார்.
ஆமாம். இப்போ வந்து நம்ம சேம் பழைய ஏற்பாடு படிச்சுட்டு ஸோ அதில் நம்ம இருக்கும்போது என்ன ஆகும்னா நம்ம வந்து ஒருத்தரை நம்ம மன்னிக்க மாட்டோம். ஸோ மன்னிக்கிற அந்த இருதயத்தில் வந்து அந்த தன்மையே வராது. பட் நம்ம ஏசப்பா சொன்ன வசனத்தில் மட்டும் இருக்கும்போது மட்டும்தான் நமக்கு வந்து மற்றவங்களை மன்னிக்கிறதும் மற்றவங்களுக்காக வந்து ஜெபம் பண்ணுறது இந்த ஒரு அன்பு வரும் மற்றவங்க மேலே.
ஆமென்.
ஸோ நம்ம அந்த அன்பு நம்ம இருக்கணும்னா நம்ம வந்து ஏசப்பா சொன்ன வசனங்கள், அதாவது அவர் மாம்சத்தில் வந்து சொன்ன மத்தேயு, மார்க், லூக்கா, யோவான் படிக்கும்போது மட்டும்தான் நம்ம அந்தபடி அவர் சொன்னபடியே நடக்க முடியும்.
ஆமென்.
அப்போ தான் அவர் சொன்ன அந்த அவர் நம்ம கொடுத்த அதிகாரங்கள்லாம் நம்ம வந்து எடுத்து பயன்படுத்த முடியும்.
எஸ்.
அது பிசாசு மேல அதிகாரம் இருக்கட்டும். ஸோ நம்ம வந்து அதிகாரங்கள் வந்து நம்ம இந்த ஆக்டிவேஷன் ஆகிறது வல்லமை வரங்கள்லாம் பார்த்திங்கன்னா இந்த வசனத்தை படித்து நம்ம அதுபடி நடக்க கீழ்ப்படியும் போது பின்பற்றும் போது மட்டும்தான் நம்மளால் அது ஃபாலோ பண்ண முடியும்.
ஆமென்.
யோவான் பதிமூணு முப்பத்தி நாலு படி.
யோவான் பதிமூணு முப்பத்தி நாலு.
ஆமாம்,
நீங்கள் ஒருவரில் ஒருவர் அன்பாயிருங்கள். நான் உங்களில் அன்பாயிருந்தது போல நீங்களும் ஒருவரில் ஒருவர் அன்பாயிருங்கள் என்கிற புதிதான கட்டளை உங்களுக்கு கொடுக்கிறேன். நீங்கள் ஒருவரில் ஒருவர் அன்புள்ளவர்களாயிருந்தால் அதனால் நீங்கள் என்னுடைய சீஷர்கள் என்று எல்லோரும் அறிந்து கொள்வார்கள்.
ஆமேன். ஆனால் இப்போது இந்த வசனப்படி ஏசப்பா வந்து அன்பை பற்றி சொல்லிட்டு இருக்காரு. அன்பாக இருந்தால் என்னென்ன பண்ண முடியும்? அன்பு சகத்தை தாங்கும், சகத்தை நம்பும், ஆவிக்குரிய கனிகள் கொடுத்துருக்காரு. அன்பு, சந்தோஷம், சமாதானம், நீடிய பொறுமை, தயவு, நற்குணம், விசுவாசம், சாந்தம், இச்சையடக்கம். ஸோ நம்ம வந்து இந்த ஆவிக்குரிய வசனத்தில் படி இருக்கும்போது மட்டும்தான் நம்ம வந்து இந்த ஆவிக்குரிய கனிகள் இருக்கும்.
ஆமென்.
நம்ம கூட அந்த நமக்குள்ள அந்த பண்புகள் இருக்கும். நம்ம வந்து பழைய ஏற்பாடு படிக்கும்போது பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி இந்த ஆவிக்குரிய கனிகள்லாம் அது அங்கே இல்லை, பழைய ஏற்பாடில் இல்லை. புதிய ஏற்பாடு மட்டும் தான் ஆவிக்குரிய கனிகள். ஏசப்பா எப்படி வாழ சொன்னார், எப்படி நடக்க சொன்னார், மற்றவங்க உதவி செய்ய சொன்னார். ஸோ இதுபடி நம்ம பின்பற்ற முடியும் இந்த வசனங்கள். ஆனால் இப்போ வந்து பார்த்திங்கன்னா இந்த கடைசி காலத்தில் வந்து அன்பு தணிஞ்சு போயிருக்கு. மற்றவங்களுக்காக பேச ஜெபம் பண்ணுறது இல்லை, மற்றவங்க மற்றவங்களுக்கு கொடுக்குறதுலையும். இந்த சர்ச்சுக்கு போகிறவங்க கூட பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஏசப்பா சொன்ன வசனங்கள் வந்து பார்த்தீங்கன்னா கொடுங்கள் கொடுங்கன்னா வந்து பார்த்தீங்கன்னா வசனங்கள் கொடுக்கணும். அண்டு வந்து பார்த்தீங்கன்னா இல்லாதவங்களுக்கு வந்து ஏழைகளுக்கு சாப்பாடு கொடுக்கறது, அண்டு வந்து உண உடை இன்றி இருக்கவங்களுக்கு உடை கொடுக்கறது. ஸோ இது மாதிரி தான் கொடுக்க சொல்கிறாரு. ஆனால் வந்து இந்த தசமபாகம் கொடுங்க, ஆலயத்தில் கொடுங்க, அது மாதிரி ஏசப்பா சொல்லலை. அவர் சொல்கிறது பார்த்தீங்கன்னா கொடுங்கன்னா ஏழைகளுக்கு கொடுங்க தான் சொல்லியிருக்கிறார்.
ஆமென்.
ஸோ இதை தான் நம்ம பின்பற்றணும். ஏசப்பா சொன்ன வசனங்களில் தான் நம்ம அது இருக்குது. பரலோகத்துக்கு போகிற வசனங்கள், ஜீவ உள்ள வசனங்கள் வந்து மத்தேயு, மார்க், லூக்கா, யோவான்ல தான் இருக்குது. ஆனால் இப்போ இருக்கிற மக்கள் வந்து பார்த்திங்கன்னா எப்படி இருக்காங்கன்னா பார்ப்போம். மத்தேயு இருபத்தி நாலு முப்பத்தி எட்டு.
இருபத்தி நாலு முப்பத்தெட்டு.
ம் இது மக்கள் வந்து பார்த்தீங்கன்னா அது ம்
எப்படியெனில் ஜலப்பிரளயத்துக்கு முன்னான காலத்திலே நோவா பேழைக்குள் பிரவேசிக்கும் நாள் வரைக்கும் ஜனங்கள் புசித்தும் குடித்தும் பெண் கொண்டும் பெண் கொடுத்தும் ஜலப்பிரளயம் வந்து அவர்களை வாரிக்கொண்டு போகும் மட்டும் உணராதிருந்தார்கள். அப்படியே மனுஷகுமாரன் வரும் காலத்திலும் நடக்கும்.
ஆமென். இப்போ மனுஷங்க இப்போ எப்படி இருக்காங்க பார்த்தீங்கன்னா இது மாதிரி தான் இருக்கிறாங்க. ஸோ வந்து ஆலயத்துக்கு போகிறவங்க சில பேர் பார்த்தீங்கன்னாலும் பார்த்தீங்கன்னா இதே மாதிரி தான் வந்து இருக்கிறாங்க. ஸோ அவங்க வந்து மொத்தமாக ஜெபிக்கணும், அவங்க அதாவது மொத்தமாக ஹாஸ்பிட்டல் போய் ஏசப்பா சொன்ன வசனங்களில் கீழ்ப்படியணும்னு இல்லை, உணர்வு உணர்வு இல்லாமல் இருக்காங்க.
உணராதிருக்கிறார்கள்,
அவங்க குடித்தும் புசித்தும் ஸோ அவங்களுடைய அவங்க மட்டும் நல்லா இருந்தால் போதும்னு அந்த ஒரு கான்செப்டில் இருக்காங்க. ஆனால் ஏசப்பா அப்படி சொல்லவே இல்லை.
உலகத்தானா இருக்காங்க, அவ்வளோதான்.
ஆமாம், உலகத்தில் அதான் உலகத்திலே இருக்காங்க. நான் உலகத்தார் அல்லாத போல் அவர்களும் உலகத்தார் அல்லன்னு ஏசப்பா சொல்கிற வசனத்தை சொல்லியிருக்காரு.
ம் ஆமென்.
ஆனால் இவங்க குடிக்கிறது புசிக்கிறதுல இதில் தான் இருக்கிறாங்க. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா மத்தேயு ஆறு முப்பத்தி ஒன்று
ஆறு முப்பத்தி ஒன்று.
முப்ப ம்
ஆகையால் என்னத்தை உண்போம், என்னத்தை குடிப்போம், என்னத்தை உடுப்போம் என்று கவலைப்படாதிருங்கள். இவைகளெல்லாம் அஞ்ஞானிகள் நாடி தேடுகிறார்கள். இவைகளெல்லாம் உங்களுக்கு வேண்டியவைகள் என்று உங்கள் பரமபிதா அறிந்திருக்கிறார்.
ஆமென். ஸோ நம்ம வந்து இன்னொன்று கவலைப்பட்டுட்டு இருக்காங்க. ஸோ ஏசப்பா சொன்ன வசனம் முதலாவது தேவனுடைய ராஜ்யத்தை தேடுங்க, அவருடைய நீதியை தேடுங்க, ஏசப்பா அதை சொல்கிறாரு, அதை தான் நம்ம தேடணும். ஆனால் ம நிறைய பேர் என்ன பண்ணுறாங்கன்னா, அதாவது என்னத்தை குடிப்போம், நாளைக்கு என்ன தேவை, நாளைக்கு குறித்து கவலைப்பட்டுட்டு இருக்காங்க. நம்ம ஏசப்பா மேலே விசுவாசமாக இருந்து நம்ம வசனம் அப்படி நடக்கும்போது ஏசப்பா அதுக்கு ஆட்டோமேட்டிக்காக கொடுப்பாரு. பட் அதை நம்ம முதன்மைப்படுத்தும் போது வசனத்தில் நிற்க முடியாது, நம்ம வந்து பின்மாறி விழுந்துருவோம். அதனால தான் சொல்கிறாரு மத்தேயு ஆறு நாற்பத்தி ஏழில் சொல்கிறாரு.
ஆறு நாற்பத்தி ஏழு கிடையாது.
ஆறு நாற்பத்தேழு இல்லையே.
என்ன வசனம்?
அதாவது நான் சொன்ன இந்த வசனங்கள்
கண்மலையின் மேல் கட்டு.
கண்மேல் கடின
ஆ
லூக்கா ஆறு நாற்பத்தி ஏழு. லூக்கா, நான் என்னை ஆண்டவரே ஆண்டவரே என்று சொல்லியும் நான் சொல்கிறபடி நீங்கள் கேளாமல் போகிறார்கள்.
மத்தேயு மத்தேயு ஆறு நாற்பத்தி ஏழு எடுங்க,
ஏழு ஏழு
ஏழு இருபத்தி நாலு.
ஏழு இருபத்தி நாலு.
ஏழு இருபத்தி நாலா?
ம்
ஆகையால்
ஆகையால் நான் சொல்லிய இந்த வார்த்தைகளை கேட்டு இவைகளின்படி செய்கிறவன் எவனோ அவனை கண் மலையின் மேல் தன் வீட்டை கட்டின புத்தியுள்ள மனுஷனுக்கு ஒப்பிடுவேன்.
ம் ஆமீன்.
ஆமென். பெருமழை சொரிந்து பெருவெள்ளம் வந்து காற்றடித்து அந்த வீட்டின் மேல் மோதியும் அது விழவில்லை, ஏனென்றால் அது கன்மலையின் மேல் அஸ்திபாரம் போடப்பட்டிருந்தது.
ஆமீன். ஸோ நம்ம வந்து அஸ்திபாரம் போட வேண்டிய இது இடம் பார்த்தீங்கன்னா மத்தேயு, மார்க், லூக்கா, யோவான்னு சொன்ன வசனங்கள். அதில் தான் நம்ம வந்து அதை நம்ம விசுவாசித்து நடக்கும்போது மட்டும்தான் வந்து நமக்கு வந்து அஸ்திபாரம்.
இயேசுவின் வார்த்தையில் அஸ்திபாரம் போட்டால் அசைக்கப்படும். ஆமென்.
ஏசப்பா வசனம் வந்து அஸ்திபாரம் போடணும்.
ஆமென்.
அதை விட்டுட்டு நம்ம பழைய ஏற்பாட்டில் அதில் அஸ்திபாரம் போட்டோம்னா கீழே விழுந்துரும், விசுவாசத்தில் நிலை நிற்க முடியாது.
ம்.
ஸோ இதெல்லாம் ஏசப்பா சொல்கிறாரு. ஸோ நம்ம வந்து மத்தேயு, மார்க், லூக்கா, யோவான் படித்து அதுபடி பின்பற்றி நடப்போம், ஏசப்பா வழி நடப்போம்.
Thank you Jesus. Amen.
ஆமென்.
ஆமென்.
Thank you Jesus.
இயேசுவின் நாமம் மகிமைப்படுவதாக.